தொடர்ந்து பத்திரிகையாளர் RK radthakrishnan இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்கும் என்று அமித்ஷா கூறவில்லை எனவும், இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது அரசு அல்ல கூட்டணி ஆட்சிதான் எனவும் எடப்பாடி பழனிசாமி தனது செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அவர் கூறவில்லை, அமித்ஷா அப்படி கூறவில்லை என்று சொல்வது பச்சை பொய். ஏனென்றால் ரெண்டு முறை வந்து அமித்ஷாவே இதை கூறியிருக்கிறார், டெல்லியில கூறியிருக்கிறார். எப்போன்னு சொன்னீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் சென்று அவர் சந்தித்து திரும்பின பின் அப்போ உடனடியாக அவர் ஒரு பதிவு தன்னுடைய இதுல ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தார். என்டிஏ நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்று போட்டிருந்தார். அதன் பிறகு சென்னையிலும் இதே ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்போ அது சொல்வது பச்சை பொய்யாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பாஜக சேர்ந்து ஏதோ பொய் பேசுறதுக்கு கொஞ்சம் அதிகம் இது என்கரேஜ்மெண்ட் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால பேசியிருப்பார்.
தமிழகத்தில் இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில மற்ற கூட்டணி கட்சிகள் இணைவதற்கு எந்த அளவுக்கான வாய்ப்பு இருக்கிறது?
நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு பாமகவினுடைய நிலை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதாவது தன்னுடைய அந்த ராஜ்யசபா சீட்டை நீடிக்க வேண்டும், அதாவது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தன்னுடைய ராஜ்யசபா காலாவதி முடிகிறது, அந்த சீட்டுக்கு மறுபடியும் தான் வர வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து அன்புமணி ராமதாஸ் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அது அது வந்து அவருடைய அப்பாவுக்கும் அதே மாதிரி பாமக இருக்கின்ற யாருக்கும் வந்து பிடித்தமான விஷயமாக இல்லை. இது நமக்கு மிக தெளிவாக தெரிகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் பாமக வந்து சேருவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அதுலேயே வந்து லீகல் இஷ்யூஸ் நிறைய இருக்கிறது. அந்த லீகல் இஷ்யூஸ் எல்லாம் பாஜகவினுடைய கோர்ட்டுகளை வைத்துக் கொண்டு செய்வார்கள் என்றால் ஒருவேளை பாமக வருமே தவிர நிச்சயமாக வேற வாய்ப்பு இல்லை. பாக்கி இருக்கின்ற கட்சிகள் வந்து எல்லாமே உதிரி கட்சிகள், சிங்கிள் பர்சன் பார்ட்டிஸாக இருக்கிறது. அந்த சிங்கிள் பர்சன் பார்ட்டிஸை வைத்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க வாக்கு சேகரிக்க முடியும் என்று நமக்கு மிக தெளிவாக தெரியும். அதனால வேற திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளோ வேற கட்சிகளோ மாற்று கட்சிகளோ வந்து அங்கு சேரக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. நிச்சயமாக இது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு கூட்டணியாகத்தான் இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழலை தான் இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைகிறது. இந்த கூட்டணி அதனால் இந்த ஒரு காரணத்துக்காக நிச்சயமாக அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக தான் இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ராதாகிருஷ்ணன், தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தனது செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்.
நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது ஒரு ஒரு வருஷம் இருக்குது என்றது உண்மைதான். நிறைய கூட்டணி கட்சிகள் கட்சிகள் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குன்றதும் உண்மைதான். ஆனால் பாஜக இருக்கும் வரை அந்த வாய்ப்பு வந்து நிச்சயமாக இருக்காது. ஏனென்றால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக வெளிப்படையாக பேச வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சி அதிமுக, இன்றைய எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சி அதிமுகவும் அதே நேரத்தில் நம்முடைய விஜயனுடைய கட்சி தவெகவும் சேர்ந்தால் நிச்சயமாக அது வெற்றி கூட்டணியாகத்தான் இருக்கிறது என்று அனைவரும் கூறுகிறார்கள், நானும் கூறிக்கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்து ஏறத்தாழ ஏதோ எனக்கு அடுத்த தேர்தல் ஜெயிக்க வேண்டாம் என்ற ஒரு அடிப்படையில் போய் பாஜகவோட கூட்டணி வைப்பது எந்த அளவுக்கு வந்து உ- உசிதமாக இருக்கும் என்று ஒரு அரசியல் தலைவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஆஹ் இப்ப இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து யார் சேர முடியும்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக விஜயனுடைய கட்சி தான். ஆனால் பாஜக இருக்கும் வரை வந்து விஜயனுடைய கட்சி அங்க சேர முடியாது. ஏனென்றால் அவர் மிக தெளிவாக கூறிட்டு கூறியிருக்கிறார், கொள்கை எதிரி என்று கூறியிருக்கிறார், அதே மாதிரி பாசிசம் என்று கூறியிருக்கிறார். பாஜகவை நோக்கித்தான். பாயாசம் என்று கூறுவது திமுகவை நோக்கி, அவர்களுடன் சேர முடியாது. பாயாசம் பாசிசம் கூடயும் சேர முடியாது. இதுதான் தாவைக்கானுடைய நிலையா இருக்கிறது. இதிலிருந்து அவர் வந்து பேக் அடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அப்போ மிக தெளிவாக கட்சிகள் வந்து அதிமுக கூட சேர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனா ஆஹ், எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த இந்த நெருக்கடி காரணமாக இன்னைக்கு வந்து பாஜக சேர்ந்திருக்கிறார். அதனால பாக்கி இருக்கின்ற கட்சிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கிடையாது.